வணக்கம் அன்பர்களே கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே அளவோடு விளையாடுங்கள் என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம் இரண்டே கெஸ்ஸிங் அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள் உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம் வணக்கம் அன்பர்களே கேஎல் லாட்டர் விளையாடும் நண்பர்களே ஞாயிற்றுக்கிழமை ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திராநம்பர் ஆறுநூற்றி ஐம்பத்தொம்போது எனக்கு கொடு கொடுக்கப்பட்டுள்ள ஆல்போர்டு ஒன்பது ஏழு ஏபிசி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஏழ்நூற்றி தொண்ணூற்றி நாலு ஏபி தொண்ணூற்றேழு எழுவத்தொம்போது ஏசி தொண்ணூற்றி ரெண்டு எழுபத்தி நாலு பிசி இருபத்தேழு நாற்பத்தொம்போது ஏபி ஏசி பிசி தொண்ணூற்றேழு எழுவத்தொம்போது இதை உங்கள் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன் இதற்கு அடுத்து வர இருப்பது பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம் அதனையும் கண்டு உங்களுக்கு உரிய நல்ல நேரத்தை தேர்ந்தெடுத்து தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் கடைபிடித்து வந்தால் உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம் இனி அடுத்து வர இருப்பது பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம் ஞாயிற்றுக்கிழமை குழுக்கள் நேரப்படி புதன் ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது அதற்கு ஏற்றால் போல் பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம் மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை ரிசப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை பகல் மணி மணி முதல் வரை மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை பகல் இரண்டு மணி முதல் மூன்று கடக ராசி நண்பர்கள் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை பகல் பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை கண்ணீராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை பகல் பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை கும்ப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை பகல் பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை அன்பர்களே அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நூறு சதவீத பரிசு நிச்சயம் ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தெட்டு நாட்கள் அதில் இருபத்தேழு நட்சத்திரம் பனிரண்டு ராசிகள் ஒன்பது கிரகங்கள் உள்ளது இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்